Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரி கையெழுத்து போட்டு முடிச்சதுக்கப்புறமா நான் அங்கேருந்து கிளம்புறேன்னு வந்து எல்லாருக்கிட்டேயும் சொல்லுவாங்க. அதை கேட்ட ஊர்க்காரங்களாம் வந்துட்டு, மா கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பூமி பூஜை ஆரம்பிக்க போகுது, உங்களுக்கு பரிவட்டம்லாம் கட்டணும், உங்கள் கையால் கல் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி, இல்லை நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே சந்திரா வந்துட்டு, அதான் கையெழுத்து போட கூப்பிட்டீங்களா, கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் எதுக்கு தேவையில்லாத வேலைலாம் பண்ண சொல்கிறீங்க, அதான் இருக்கிறாங்களா, இருக்கிறவங்கள வச்சு பண்ணிக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ராஜராஜன் வந்துட்டு, தேவையில்லாமல் பேசாத சந்திரா, ஈஸ்வரி இங்கேருந்து எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்துட்டு தான் போவா, என்ன ஈஸ்வரி சொல்கிற அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் சரின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காருவாங்க. அப்போ சந்திரா, என்னக்கா இப்படி பண்ணுற அப்படின்னு வந்து கேட்கும்போது, ஏய் அவங்க தேவையில்லாமல் நம்ம மேலே தப்பாக எடுத்துக்க போகிறாங்கடி, அதுக்காக தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணி பரிவட்டம் கட்டி எல்லோரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கல் எடுத்து கொடுத்து அந்த இடத்தையும் பார்த்தீங்கன்னா ஊர்க்காரங்களுக்கு எழுதி கொடுத்து பூமி பூஜை எல்லாத்தையுமே சிறப்பாக செஞ்சு முடிச்சுட்டு சரி கிளம்புறோன்னு அங்கேருந்து போவாங்க. அப்போ கார்த்திக் வந்து நேராக சந்திரா கிட்டே போயிட்டு, என்ன இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதா, ஆனால் எப்படி மூணு பேரும் சேர்ந்து இந்த பூமி பூஜையை நடத்தி கொடுத்தாங்களோ அதேமாரி ரெண்டு குடும்பமும் சேர்ந்து ஒன்றா சந்தோஷமாக இருக்கிறத நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட சந்திரா வந்து, நான் இருக்கிற வரைக்கும் அது எதுவுமே நடக்காது அப்படின்வாங்க. உடனே கார்த்திக் வந்து, அது எல்லாமே கூடிய சீக்கிரம் நடக்கும், அதுவும் சீக்கிரமாகவே நடக்க தான் போகுது, நீங்கள் அதை பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. சந்திரா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவதி உண்மை எல்லாமே கண்டுபிடிக்கிறதுக்காக இளையராஜா வேலை செய்கிற ஹோட்டலுக்கு போவாங்க. அவர் அங்கே ஒருத்தருங்கிட்ட தேவையில்லாமல் இட்லி கொண்டு வந்து கொடுக்க சொன்னதுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் ரூபாவதி டேபிளுக்கு வருவாங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்பாங்க. அவங்க கேட்குற எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொன்றும் இதை சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடாதீங்க, இங்கே இது நல்லா இருக்காது, அது நல்லா இருக்காது, இது எங்கள் ஹோட்டலாக இருந்தாலும் நான் சொல்கிறேன் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ரூபாவதி, என்னங்க உங்கள் ஹோட்டல்லேயே இப்படிலாம் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்பாங்க. என்னங்க பண்ணுறது, எதுவுமே நல்லா இருக்காது அப்படின்னு. சரி உங்களுக்கு என்ன தான் வேணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. எனக்கு பூரி சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்வாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூரியும் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் ரூபாவதி பார்த்தீங்கன்னா கேள்வி மேலே கேள்வியாக இளையராஜா கிட்டே கேட்பாங்க, நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கே வேலை செஞ்சீங்க அப்படின்வாங்க. அதுக்கு இளையராஜா, நான் இதுக்கு முன்னாடி ஆக்டிங் பண்ணிட்டு இருந்தேங்க, நான் நடித்தது கூட நீங்கள் பார்த்துருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு, நான் அதுக்கு முன்னாடி ஹோட்டலில் வேலை செஞ்சேன் அப்படின்வாங்க. உங்கள் அப்பா அம்மா எங்கே இருக்காங்கன்னு கேட்பாங்க. அவங்க கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க இடத்துல எங்கள் அப்பா கூலி வேலை செய்கிறாங்க, அம்மாவும் அதே மாதிரி வீட்டு வேலை செய்கிறாங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. உடனே, என்னங்க நீங்கள் என்னையே கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்ருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை, நீங்கள் என்ன தான் எல்லாமே கொஸ்டின் பண்ணுற மாதிரி தெரியுது, எதுக்காக இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்வாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் ரொம்ப ஜாலியாக பேசுகிறீங்களே, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் கேட்டேன் அப்படி. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், இங்கே வேறு என்ன நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. மேடம் நான் தான் சொன்னல இங்கே எதுவுமே நல்லா இருக்காது, திரும்ப திரும்ப அதே கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. சரி சரி எனக்கு எதுவுமே வேணாம், நான் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவதி அங்கேருந்து போவாங்க. இங்கே ராஜா பார்த்தீங்கன்னா வந்துட்டு டேபிள்லாம் தொடச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக அவங்க வச்சிருந்த ஃபைல் கீழே விழுந்துரும். அதில் கார்த்திகோட ஃபோட்டோ இருக்கும். என்ன மாப்பிள்ளையோட ஃபோட்டோ இருக்குது, என்னவா இருக்குன்னு ஒன்றும் புரியவே இல்லை. ஒருவேளை அந்த சிவனாண்டி சந்திரகலா ஆளுங்களாக இருப்பாங்களோ, நம்ம தேவையில்லாமல் எல்லாத்தையும் உளறி கொட்டிட்டுமே என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியவே இல்லையே அப்படின்னு வந்து பார்த்துட்டே இருக்கும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தீபாவதி வருவாங்க. அதை பார்த்த உடனே ஃபைல்குள்ளேயே ஃபோட்டோலாம் வச்சுட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தீபாவதி வந்ததுக்கப்புறம் இளையராஜா போய்ட்டு, மேடம் உங்களை பார்க்குறதுக்கு ஹீரோயின் மாதிரி இருக்கிறீங்க, என்னோடய டைரக்டர்கிட்ட உங்களை பற்றி சொல்கிறேன், நான் உங்கள் கூட சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவங்களும் ஓகே சொன்னதுக்கப்புறம் இளையராஜா பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. தீபாவதி அங்கேருந்து போயிடுவாங்க. இளையராஜா உடனே கார்த்திக்கு கால் பண்ணுவாங்க. இங்கே ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க வந்து என்னை பற்றி கேட்டாங்க, என்னை பற்றின எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டேன். நான் டேபிளை தொடச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க ஃபைல் கீழே விழுந்தது, அதில் உன்னோட ஃபோட்டோ இருந்ததுப்பா. ஒரு வேளை சிவனாண்டி சந்திரகலா ஆளுங்களாக இருப்பாங்களோ, எனக்கு வேறு பயமாக இருக்குது, எல்லா உண்மையும் வேறு நான் சொல்லிட்டேனே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட கார்த்திக் வந்துட்டு, யாராக இருந்தாலும் எல்லாத்தையும் நீ சொல்லிடுவேன், இனிமேல் யார்கிட்டையும் எதை பற்றியுமே நீ பேசாத, நம்ம கம்பெனிலே போய் வேலை செய்யுன்னு சொன்னால் நீ அதையும் கேட்க மாட்ற அப்படின்வாங்க. அதை கேட்ட இளையராஜா, எனக்கு உட்காந்து சீட்டை தேய்க்கிற வேலையெல்லாம் பிடிக்கலப்பா, தயவு செஞ்சு நீ தப்பாலாம் எடுத்துக்காத, நான் வேறு எல்லாத்தையும் சொல்லி விட்டுட்டேன், தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. ஆனால் நான் அந்த லேடியோட சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்திருக்கேன், அந்த ஃபோட்டோ உனக்கு அனுப்பி விடுறேன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை கார்த்திக் அனுப்புவாங்க. எல்லாத்தையுமே தீபாவதி கேட்டுடுவாங்க. அவங்க மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, ஈஸ்வரி சொன்ன மாதிரி ராஜா சேதுபதியோட பேரை இவனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுன்னு நினச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து பார்த்துட்டு ஆனந்துக்கு கால் பண்ணுவாங்க. ஆனந்த் கிட்ட அன்றைக்கி நம்ம கம்பெனிக்கு இன்டர்வியூ எடுக்க வந்தாங்கல்ல, அவங்களோட சிசிடிவி கேமரா எல்லாமே இருக்கும்ல, அந்த ரெக்கார்டை எனக்கு உடனே அனுப்பி வை அப்படின்வாங்க. ஆனந்த் எதுக்குன்னு கேட்கும்போது நான் அப்புறமா சொல்கிறேன் நீ அனுப்பு அப்படின்வாங்க. அப்போ கார்த்திக்கும் ரேவதியும் காரில் தான் வந்துட்டு இருப்பாங்க. ரேவதி என்ன விஷயம், என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை நான் அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ஆனந்தும் பார்த்தீங்கன்னா கேட்ட சிசிடிவி ரெக்கார்ட்ஸ் எல்லாமே அனுப்பி வைப்பாங்க.
கார்த்திக்.
கார்த்திக்கும் அதை ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. அதுலேயும் தீபாவதி தான் இருப்பாங்க. அதை பார்த்த உடனே கார்த்திக் ஒரு டவுட் ஆகிடும். இப்படி இந்த எபிசோட் ரெண்ட் ஆகும். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் ரேவதியை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. அப்போ ரேவதி வந்து என்ன ஆச்சு, எதனா பிரச்சனையா, ஃபோன் மாற்றி ஃபோன் வந்துகிட்டே இருந்தது, அதுவும் ஃபோனில் வர ஏதோ பார்த்துட்டு இருந்தேன், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு டாக்டரை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. அப்போது ரேவதியோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பாங்க. ரேவதியை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக பேசிட்டு, என்ன எதுனா விசேஷமாக ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்வாங்க. அப்போ கார்த்திக் இல்லைன்னு சொல்ல வர்றதுக்குள்ளேயே ரேவதி பார்த்தீங்கன்னா ஆமாம் நான் கன்சீவாக இருக்கேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக் செம்மையாக ஷாக்காகி பார்த்துட்டு இருப்பாங்க. ஏய் என்னடி சொல்கிற அப்படின்னு வந்து கேட்கும்போது, ஆமாண்டி இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகுது, நான் இவர்கிட்ட எவ்வளோ சொன்னேன் இப்போதைக்கு குழந்தை வேண்டாம் அப்புறமா பார்த்துக்கலான்னு, ஆனால் இவர் தான் இப்போவே குழந்தை வேணும்னு சொல்லிட்டாரு, அதனால தான் டாக்டரை செக் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக் அப்படியே திரு திருமுழிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. ரேவதியும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை செம்மையாக கலாய்ச்சிட்டு அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்டும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இப்படி அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும்.